ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நான் உனக்கு எப்போது நிறைவேற்றி தரப்போகிறேன், உன்னுடைய சோதனை காலத்தை நான் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன் என்பதையெல்லாம் நீ தினமும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? என் தங்கமே, நீ படுகின்ற கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகின்ற நாள் வந்துவிட்டது. இன்னும் எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன் தாயானவள் அந்த வேதனை அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இப்போது உனக்கு அதற்கான நல்ல தீர்வினை தரதான் உன் வராகி அம்மா வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன் தாயானவள் உனக்கு ஆசியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை நீ என் மீது கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காகவும் வந்திருக்கிறேன். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயமாக நீ உன்னுடைய வேண்டுதல்களுக்கு எல்லாம் நல்ல பதிலை பெறப்போகிறாய். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகின்ற தருணம் வரப்போகிறது. அதை கண்கூடாக நீ பார்க்க போகும் காலம் வந்துவிட்டது. நீ இந்த வராகி அம்மாவினுடைய சத்திய வாக்கினை நம்பிக்கையோடு கேட்பாயானால் இது உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது சாத்தியமாகும். என் குழந்தைகள் எல்லோருமே என் மீது நம்பிக்கை வைத்து நான் நிறைவேற்றி தருவேன் என்று பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய காத்திருப்புக்கு நிச்சயமாக அதற்கு தகுந்த பலன் உன் தாயானவள் நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ திறம்பட செய்து கொண்டே இரு. என் தங்கமே, வெள்ளிக்கிழமை நம் தாயானவள் நம் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள். நாம் நினைத்ததை எல்லாம் அடைந்து விடலாம் என்று நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் உன்னுடைய விடாமுயற்சியும் உன் மனதில் ஏற்படுகின்ற நல்ல எண்ணங்களும் நடக்கும் என்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு வெள்ளிக்கிழமை கொண்டு சேர்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் வேளை நான் உன்னோடு துணை இருக்கின்ற வேளையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என்பது நிச்சயிக்கப்பட்டது. உன் தாயானவள் என்னால் உனக்கு தர வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்டது. என் தங்கமே, நீ சில சமயங்களில் உன்னுடைய மனதை தளரவிட்டு விடுகிறாய். நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் உனக்குள் சில தோய்வு ஏற்பட்டு விடுகிறது.
அதற்கு காரணங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்களும் தான். என் தங்கமே, உன்னை குழப்புவதற்கு என்று அவர்கள் தன்னுடைய வேலையை வைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை நிலகுலைய வைத்து விட்டால் நீ நிச்சயமாக அங்கே சோர்ந்து விடுவாய் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவும், அவர்களினுடைய எண்ணங்கள் வெற்றி அடைவதற்கு நீ ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. உன் தாய் உன்னை பலமுறை பலவாறு எச்சரித்து கொண்டுதான் இருக்கிறேன். இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று உனக்கு பலமுறை எச்சரிக்கை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தை, நீயோ உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய நிலையை புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் சிரித்து வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷப்படுகின்றார்கள் என்று நீ நினைத்து உன் மனதை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. அவர்களை விட்டு விலகி உன்னை விட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு உன்னை நாடி வருவார்கள். நீ நீ எப்படி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த நிலையை நல்லபடியாக அமைத்து கொண்டாய் என்பதை பார்ப்பதற்காகவே உன்னை நாடி வருவார்கள். அவர்களிடம் உன் மீது கொண்டுள்ள பொறாமை எண்ணங்கள் எல்லாம் நீங்க போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்வை அடைவது மட்டுமல்லாமல் நேற்று உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் உன்னை நாடி வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இனி உன்னை மட்டுமே நாடி இருப்பார்கள். நீ வாழ்க்கையில் அடைந்த முன்னேற்றம், உன்னிடம் இருக்கின்ற செல்வாக்கு, இதுவெல்லாம் அவர்களை உன்னோடு பிணைத்து விடும். ஆனால் என் குழந்தையே, நீ உறவுகளில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை இதுவரை பட்ட அனுபவத்திலேயே நன்கு அறிந்திருப்பாய். உன்னுடைய பணத்தினை கண்டு வரும் உறவுகளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே. அவர்களினுடைய உறவு உன்னோடு நிலைத்து நிற்காது. அதனால் என் தங்கமே, நீ கவனமாக இரு. என் குழந்தையே, கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் நான் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த நினைத்து விட்டேன். அதற்கு வருகின்ற வெள்ளிக்கிழமையை தான் உன் தாயானவள் நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ நடக்காது என்று நினைத்த காரியமும் அதற்கான தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து உன் தாயானவள் நான் அதனை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். நீ நடக்காது என்று நினைப்பதை நடத்தி காட்டுவதுதானே உன் வராகி அம்மாவின் என்னுடைய மிகப்பெரிய கடமையாகும். என் குழந்தைக்கு வேண்டியதை எல்லாம் நிறைவேற்றி தருவதுதானே உன் தாயானவள் என்னுடைய மிகப்பெரிய கடமை. என் தங்கமே, நீ ஏங்கி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்கான நல்ல அறிகுறிகளை இன்று உனக்கு காட்டப் போகிறேன். நீ எந்த விஷயம் எனக்கு வேண்டும் என்று இந்த தாயிடம் வந்து ஏங்கி தவித்து நின்றாயோ, உன்னுடைய ஏக்கத்தை எல்லாம் நீ என்மேல் கொட்டினாயோ, அந்த ஏக்கத்தையும் உனக்கு நான் தீர்ப்பதற்கான நல்ல அறிகுறிகள் இன்று உனக்கு தென்பட போகிறது. என் தங்கமே, நீ இழந்ததை விட சிறப்பானதாக உனக்கு நான் தருவேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நீ இழந்தது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல, உன் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய காலம் கூடிய விரைவில் நிச்சயமாக வரும். அதுவரை நீ நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் என் தங்கமே. ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக உனக்கு நான் என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தை கேட்கின்ற உதவிகளை, என் குழந்தை கேட்கின்ற வரங்களை நான் நேரடியாக வந்து நிறைவேற்ற முடியாவிட்டாலும் யார் மூலமாகவாவது வந்து உனக்கு அதனை நிறைவேற்றி தருவேன். உனக்கு தேவை என்று நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ, என்னிடம் வந்து நீ ஏங்கினாயோ, என்னிடம் வந்து நீ கதறினாயோ, அந்த விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வினை நான் யார் மூலமாவது உனக்கு அனுப்பி உன்னை அந்த துன்பத்தில் இருந்து நான் நிச்சயமாக விடுவிப்பேன். என் குழந்தையே, வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் யார் மூலமாவது உனக்கு உதவிகள் கிடைத்திருக்கிறது என்றால் அது உன் வராகி அம்மா நான் அனுப்பியவர்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்குள் இருந்து அவர்களை இயக்கி உனக்கு உதவிகளை செய்ய தூண்டுவது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை நிச்சயமாக கைவிடாத ஒரே ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய தாயான இந்த வராகி அம்மா என்பதை நீ நம்பிக்கையோடு மனதில் நினைவு வைத்துக்கொள். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து நிச்சயமாக உன்னை கரை சேர்த்து விடுவேன். இந்த வராகி அம்மாவையே கதி என்று நினைத்து கொண்டிருக்கும் என் குழந்தைகளை நான் நிச்சயமாக ஒருபோதும் அவர்களை கைவிடுவது கிடையாது. ஒருபோதும் உன்னை நடு பாதையில் தத்தளித்து விட்டுவிட மாட்டேன். உன்னை கரை சேர்ப்பதுதான் என் கடமையாக நான் கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலம்தான், நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனம் உடைகின்ற நிலை வந்தாலும், நீ தாழ்ந்து போகின்ற நிலை வந்தாலும், இனிமேல் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது என்கின்ற நிலை வந்தாலும் என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கான தைரியத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒவ்வொரு நொடியும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் குழந்தை நீ ஒருபோதும் தயங்க வேண்டாம். எடுத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சிகரமாக தான் முடிய போகிறது. எந்த விஷயங்களை எல்லாம் நீ முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் வெள்ளிக்கிழமை உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். அதற்கு நீ இப்பொழுது தயாராகி விடு. சுறுசுறுப்பாக உன்னுடைய அனைத்து வேலைகளையும் நீ செய்து கொண்டே இரு.
முழு நேரத்தையும் ஓய்வு நேரமாக்கி விடாதே. கிடைக்கின்ற ஓய்வு நேரத்தை உனக்கான நல்ல நேரமாக நீ மாற்றி காட்டு. நான் உன்னோடு துணை நிற்கும் பொழுது நீ வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு ஓய்வெடுத்துக்கொள். உன் தாயானவள் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓ
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.